அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் பட்டாயாவில் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் பார்க்கலாம் வாங்க. அது கூட பட்டாயா தெருக்கள் எப்படி இருக்குது, அங்கே எந்த மாதிரி ஃபுட்டு கிடைக்கிது அதையும் பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் பேர் வந்து கோல்டன் பீச் ஹோட்டல், சென்ட்ரல் பட்டாயாவில் இருக்குது. நம்ம புக் பண்ணியிருந்த ட்ராவல்ஸ் தான் வந்து நமக்கு இந்த ஹோட்டல் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபோர் ஸ்டார் ஹோட்டல். உள்ளே போனோடனே செக்இன் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சு. இப்போ ரூமுக்கு போயிடலாம் வாங்க. மொத்தம் வந்து five days package. Three days வந்து பட்டாயாவில் இருக்க போகிறோம், டூ டேஸ் வந்துட்டு பேங்காக்கில் இருப்போம். வாங்க ரூமுக்குள்ளே போகலாம். ரூமுக்குள்ளே போன உடனே வந்து ரைட் சைடில் வந்துட்டு ஒரு ஸ்பேசியஸான பாத்ரூம் இருக்குது. லெஃப்ட் சைடில் வந்து வார்ட்ரோப் இருக்குது. பக்கத்துலேயே வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. அதுக்கு கீழே ஒரு சேர் இருக்குது, கெட்டில் இருக்குது, அப்புறம் டிவி இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, ரெண்டு சேரு, நடுவில் ஒரு டீப்பாய் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெரிய சைஸ் பெட்டு, இன்னொரு ஒரு சின்ன சைஸ் பெட்டு இருக்குது. அப்புறம் ஃபோன் வச்சுருக்காங்க. இதில் வந்து ஒரு பிடிச்ச இடம்னா எங்களுக்கு வந்து இந்த பால்கனி தான். பால்கனி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நிறையா டைம் வந்து இந்த பால்கனியில் தான் வந்து நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ரொம்ப அழகான பால்கனி. பின்னாடி ஃபுல்லாக வந்து பார் தான். பேக் சைடில் வந்துட்டு பீச் இருக்குது. அழகான வியூ இந்த பால்கனி வந்து எங்களுக்கு. அப்புறம் வந்துட்டு பெரிய சைஸ் வார்ட்ரோப் சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதான். நல்லா நிறையா திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் வந்து டீ காஃபி போடுறதுக்கு கப் இருக்குது, டீ பவுடர், மில்க் பவுடர், அப்புறம் வாட்டர் பாட்டிலாம் இருக்குது. ஸ்மோக்கிங் வந்து அலோட் கிடையாது. அது கூட வந்துட்டு டொரியன் ஃபுட் வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து டொரியன் ஃப்ரூட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒவ்வொரு ஹோட்டலில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த ஹோட்டலில் அந்த மாதிரிலாம் இல்லை. நாங்கள்லாம் வெளியே வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். நீங்கள் தாய்லாந்து வரும்போது இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க, அதனால் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பெரிய சைஸ் பாத்ரூம் சொன்னேன் பார்த்தீங்களா, அதான் இது. அப்புறம் நாங்கள் வந்து ஏர்போர்ட்லேருந்து டேரெக்டாக வந்துட்டு டைகர் டோஃபியா முடிச்சுட்டு இப்போ தான் ரூமுக்கு வர்றோம். ரொம்ப டயர்டாக இருந்தது. அதனால் வந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு செவன் ஓ கிளாக் போல் வெளியே போகலான் இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் வந்து கண்டினியூவாக பாருங்கள் வீடியோவை, அப்போ தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் செவன் ஓ கிளாக் வந்துட்டு அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் பார்க்க வந்தாச்சு. இங்கே என்ன மாதிரி ஃபுட்லாம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃப்ரூட்ஸ் வாங்கி வந்து எல்லா வகையான ஃப்ரூட்ஸும் கிடைக்கிது. இளநீ, தர்பூசணி, அப்புறம் வந்து கிருணி பழம் இருந்தது. இளநீர் வந்து சிவப்பு இளநீர் இருந்தது, பச்சை இளநீர் இருந்தது, மேங்கோ, அப்புறம் வந்து ட்ராகன் ஃப்ரூட் இருந்தது. ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம ஊரை விட இங்கே வந்து ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் வந்துட்டு பார்பிக்யூ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சிக்கனோட ரேட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பாத்து. நாங்கள் வந்து ட்ரை பண்ணலை, ஹலான்னு எழுதலாம், அதனால் வந்து ட்ரை பண்ணலை. ஹலால் கிச்சன் சொல்லிட்டு நாங்கள் வந்து காரில் வரும்போதே ஒரு போர்டு பார்த்துருந்தோம். அந்த கிச்சன் தேடி தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து இங்கே நிறையா வந்து போர்க்கு ஐட்டம் நிறையா இருக்குது. அதனால் நம்ம பார்த்து தான் சாப்பிட்ணும். போர்க்கில் வந்து ரோல் வச்சுருந்தாங்க. அப்புறம் சிக்கனில் ரோல் இருக்குது, வெஜ்ஜில் ரோல் இருக்குது. நாங்கள் வாங்கி சாப்பிட்ல, ஏன்னா ஹலால் இருக்காதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறையா வந்து ஃப்ரூட் ஸ்டால் இருக்குது. அப்புறம் வந்து சீ ஃபுட் ஐட்டம் நிறையா இங்கே கிடைக்குது. மற்ற ஐட்டத்தை விட வந்து சீ ஃபுட் வந்து ரொம்ப சீப்பாகவும் இருக்குது. அங்கே வந்து நிறையா சீ ஃபுட் வந்து நமக்கு முன்னாடியே வச்சுருக்காங்க. நம்ம எந்த மாதிரி வந்து மீன் கேட்குறோமோ அந்த மீனை வந்து க்ரில் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு டென்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. நாங்கள் இன்றைக்கி ட்ரை பண்ணல, ஒரு நெக்ஸ்ட் டே வந்து ட்ரை பண்ணோம். அதையும் வந்து நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இங்கே கிடைக்கிற சீ ஃபுட்லாம். இது வந்து சென்ட்ரல் பட்டாயில் உள்ள ஸ்ட்ரீட்டு. நல்லா விதவிதமான ஃபுட்லாம் வந்து இருக்குது. நமக்கு தான் வந்துட்டு எப்படி இருக்குன்னு தெரியாமல் யோசனை பண்ணிகிட்டே இருந்தோம். ஃப்ரூட்ஸ் வந்து நிறையா ட்ரை பண்ணோம். இங்கே கிடைக்கிற ஃப்ரூட்ஸில் வந்து நிறையா ட்ரை பண்ணோம், ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் வந்துட்டு ஐஸ்கிரீம் ட்ரை பண்ணோம். கோகனட் ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே கிடைக்கிற வந்து கோகனட்டும் அப்புறம் வந்துட்டு மேங்கோலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கொய்யாலாம் வந்து கலர் கலராக கிடைக்கிது. அதாவது ரெட் கலர்லேயும் கிடைக்கிது, க்ரீன் கலர்லேயும் கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்துட்டு வயலட் கலர் கொய்யா கூட கிடைக்கிது. அதெல்லாம் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது. ஏதோ வந்து சுகர் சிரப்பில் போட்டு எடுத்த மாதிரி அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் வந்தீங்கன்னா நிறையா பார் ஐட்டம் இருக்குது. நிறைய பார் இருந்துச்சு. மோஸ்ட்லி வந்துட்டு இங்கே வந்து பார் தான் வந்து ரொம்ப ஃபேமஸ் போல். நமக்கு வந்து ஸ்மெல் தான் வந்து கொஞ்சம் ஆக்வர்டாக இருந்தது. அதாவது அந்த போர்க்கெலாம் க்ரில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, போர்க்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு முதல்லலாம் வந்து க்ரில் பண்ணுறாங்க. அந்த ஸ்மெல்லாம் வந்து ரொம்ப ஆக்வர்டாக இருந்தது. இது ஃபுல்லாக வந்துட்டு பழ ஐட்டம் தான் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விற்கிறாங்க. இந்த மாதிரி ஃப்ரூட்ஸும் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் வந்து நக்கட்ஸ் மாதிரி நிறையா வந்து விற்கிறாங்க. இது வந்து நான் சொன்னேன்ல முதல்ல வந்து க்ரில் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் முதலே வந்து க்ரில் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்களேன். நாங்கள் ட்ரை பண்ணல, என் பையன்லாம் வந்து வாங்கி தாங்கம்மான்னு சொல்லிட்டு சொன்னான். இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது பே, ஹராம் பே, ஹலாலான ஃபுட் இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட வந்து சொல்லிகிட்டே வர்றோம். அவனுக்கு என்னமோ டெம்டிங் ஆயிடுச்சு போல். எங்களுக்கு ஸ்மெல்லாம் வந்து பிடிக்கவே இல்லை. நாங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் தாய்லாந்து வந்திருக்கோம். அதனால் வந்து ஸ்மெல்லாம் வந்து எங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது, வாமிட்டிங் வராப்புல இருந்தது. அதனால் வந்து ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி வந்து ஃப்ரூட்ஸ் தான் நாங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டோம். வீடியோ பாருங்களேன், எவ்வளோ அழகாக சூப்பராக க்ரில் பண்ணுறாங்க. பார்க்க சூப்பராக இருக்குது. ஸ்மெல் தான் வந்து கொஞ்சம் இதாக இருந்தது. இது ஃபுல்லாக வந்து ஸ்குவேர்டு, ஆக்டோபஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து ரிவர் ப்ராணி, இதெல்லாம் வந்துட்டு ரேட்டோட போட்டிருக்காங்க. ரேட்லாம் ரொம்ப கம்மி தான், டூ ஹண்ட்ரட் பாத் தான் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம ஊரில் வந்துட்டு ஒரு பாத்துங்கிறது நம்ம ஊர் காசுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வரும். டூ ஹண்ட்ரட் பாத்துங்கிறது நானூறுரூபா தான் வரும். நல்லா பெரிய சைஸ் ப்ரானாக இருக்குது பாருங்களேன். சீப்பாக தான் இருக்குது சீ ஃபுட்லாம். இங்கே பொட்டேட்டோ சிப்ஸ் வாங்கினோம். ஒரு பொட்டேட்டோ ரோல் வந்துட்டு ஐம்பது பாத்து, கொஞ்சம் சீப்பாக தான் இருந்தது. ஆனால் நம்ம ஊரில் விட வந்து இங்கே கொஞ்சம் திக்காக இருக்குது. டேஸ்ட் வந்து சீஸ் பவுடரில் வந்துட்டு டிப் பண்ணி தர்றாங்க. டேஸ்ட் நல்லா இருந்தது. இது ஒன்று தான் வந்து ட்ரை பண்ணோம். பசங்களுக்கு இதை வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வந்து பீச் வந்து பேக் சைடில் இருக்குது, பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு நினச்சிருக்கோம். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள், உங்களுக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நிறையா ஃப்ரைட் ரைஸ் இருக்குது இங்கே. ஃப்ரைட் ரைஸ்லாம் வந்துட்டு எப்படி இருக்குன்னு தெரியல, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ரொட்டி ஐட்டம் வந்து நாங்கள் ட்ரை பண்ணோம். பனானா ரொட்டி, மேங்கோ ரொட்டி ட்ரை பண்ணோம். அப்புறம் வந்து ஸ்டிக்கி ரைஸ்லாம் வந்து ட்ரை பண்ணோம். அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து நிறைய விற்கிது. சாசேஜ்லாம் நிறையா இருந்தது. போர்க் எழுதியிருக்காங்க, சிக்கனு, சிக்கன் போர்க்கு சா அப்புறம் வந்து போர்க் சாசேஜ்லாம் இருக்குது. இது வந்து நாங்கள் அந்த சீஸ் பவுட்ரு வந்து டிப் பண்ணி கொடுத்தாங்கல்ல, நல்லா மேலே தூவி கொடுக்குறாங்க. நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. அதையும் சாப்பிட்டுட்டே வந்து அப்படியே பீச் சைட் போகலாம் வாங்க. வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். நம்மகிட்ட கேட்குறாங்க ஸ்பைஸியாக வேணுமா இல்லை நார்மலாக வேணுமா நம்மகிட்ட கேட்டாங்க. நாங்கள் நார்மலாக தான் கேட்டோம். அதோட வந்து வாங்கிட்டு பீச் பக்கம் போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். நாங்கள் போகிற சைடில் வந்துட்டு நல்ல காற்று அடிச்சிட்டு இருந்து, பீச் பக்கம் வந்தாலே வந்து நல்ல காற்றடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தது. நல்ல ஒரு ப்ளசண்ட்டான ஃபீலாக இருந்தது போகும்போதே. இங்கேயும் வந்து நிறையா ஸ்ட்ரீட் ஃபுட் இருக்குது. அந்த நிறையா சேர் கொடுத்துருக்காங்க. அந்த சேர்லாம் வந்துட்டு அந்த சைடில் உட்காரக்கு சேர்லாம் வந்துட்டு நம்ம வந்து பே பண்ணிவிட்டு சேர் எடுத்துக்கணும், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நாங்கள் மோஸ்ட்லி வந்து உட்காரலை, கொஞ்ச நேரம் நின்றுட்டு பீச்சை பார்த்துட்டு அதோட வந்து கிளம்பிட்டோம். ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய இந்தியன்ஸ் வந்திருக்காங்க. நான்லாம் தாய்லாந்து வரும்போது இந்தியன்ஸ் வந்து நிறையா இருப்பாங்களா என்னன்னு தெரியலன்னு நினச்சேன். நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்க. மோஸ்ட்லி தமிழ் பீப்புள் வந்து நிறையா பேர் இருக்காங்க. சுற்றி பார்க்குற இடம் வந்து நிறையா இருக்கீங்க. ஃபைவ் டேஸ் பேக்கேஜ் கூட நமக்கு பத்தாது தான். ஆனால் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு வரலான்னு நினச்சிருக்கோம். அவ்வளோ சூப்பராக இருக்குது ப பேங்காக் வந்து. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஹலால் கிச்சன் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கிச்சனை வந்து கண்டுபிடிச்சாச்சு. அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். நிறைய வந்து பணியார சட்டியில் வந்துட்டு பணியார மாதிரி விற்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. பார்க்க நல்லா இருந்தது, ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்துட்டு இது ஃபுல்லாக வந்து வாத்து ஐட்டம். அது ஹலாலான்னு தெரியல, பார்க்க நல்லா இருக்கு பாருங்களேன். ஃபுட்டு வந்து வெரைட்டியாக இருக்குது. நமக்கு தான் வந்துட்டு சாப்பிட பயமாக இருக்குது. பசங்க தான் பார்த்தோன்னே வந்து இது வாங்கித்தாங்க அது வாங்கித்தாங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் தான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, பார்த்து சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். பார்க்கலாம், ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து பார்க்கலாம். ஆனால் வந்து எல்லா ஃபுட்டுமே வந்து நமக்கு ஒத்துக்குமான்னு தெரியல. ஒரு வழியாக அந்த ஹலால் கிச்சனை கண்டுபிடிச்சி சிக்கன் வாங்கியாச்சு. சிக்கன் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நான் வந்துட்டு கார்ன் வாங்கி சாப்பிட்டேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிட்டாங்க. பைனாப்பிள் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு மூணு பீஸ் உள்ள பைனாப்பிள் வந்து வாங்கினாங்க. எனக்கு இது மட்டும் நைட்டு சாப்பாடு போதும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா வந்து லன்ச் வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் எடுத்துக்கிட்டோம். அந்த மூணு பீஸ் உள்ள பைனாப்பிள் வந்து ஃபிஃப்டி பாத்து. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து ரூம் போயிட்டுருக்கோம். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.